எமதீபம் பற்றிய காணொளிதான். இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பாருங்கள், பலன் பெறுங்கள். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த சிறப்பு வாய்ந்த யமதீபமானது தீபாவளி நாளுக்கு முதல் நாளில் ஏற்றப்பட வேண்டும். இந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரமானது மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் ஏற்றிவிட வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நாம் புதிதாக வாங்கிய மண் அகல் விளக்கைத்தான் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு புதிதாக வாங்கிய மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய், உங்களுக்கு உண்மையிலேயே அது சுத்தமான பசு நெய் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் அதை தீபத்திற்கு பயன்படுத்துங்கள். அல்லது சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றிக்கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ஆனால் ஏற்றக்கூடிய நேரமானது மாலை ஐந்து முப்பதுக்கு மேல் ஆறு மணிக்குள் இருக்க வேண்டும். இதை மறந்து விடாதீர்கள். இந்த யம தீபமானது தெற்கு திசையை நோக்கி வைத்துதான் ஏற்ற வேண்டும். மற்ற திசைகளில் கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. வீட்டு வாசலில் உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். இந்த தீபத்தை நாம் வீட்டு வாசலில் வைக்கும் பொழுது திறந்த வெளியில்தான் வைக்க வேண்டும். இந்த யம தீபம் ஏற்றும் பொழுது அது சற்று உயரமான இடத்தில் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த யம தீபமானது இரவு முழுவதும் எரிய வேண்டும். அதற்கு தேவையான சுத்தமான பசு நெய் அல்லது எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து ஊற்றி வர வேண்டும். யமதீபம் ஏற்றிய விளக்கை மறுநாள் காலையில் ஓடக்கூடிய நீரில் விட்டுவிட வேண்டும். அல்லது ஓடக்கூடிய நீர் இருக்காத பட்சத்தில் அந்த யமதீபம் ஏற்றிய மண் விளக்கை கால்படாத இடத்தில் வைத்துவிட வேண்டும். ஓடும் நீரில் விட்டாலும் கால்படாத இடத்தில் அந்த விளக்கை வைத்தாலும் வைத்த பிறகு நீங்கள் சுத்தமாக குளித்து விட வேண்டும். யமதீபம் ஏற்றுவதால் உங்களுடைய குடும்பத்தில் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பமானது விருத்தியாகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை செல்வம் உண்டாக்கக்கூடிய சிறப்பான பலன் தரக்கூடியது இந்த யமதீபம். ஆகையால் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாத தம்பதியினர் இந்த தீபாவளி திருநாளுக்கு முன்னதாக வரக்கூடிய நாளில் யமதீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து குடும்பத்தை விருத்தியாக்கி கொள்ளுங்கள். திருமண தடைகள் விலகும். உங்கள் வீட்டில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு நல்ல வரன் இறை அருளால் கிடைத்து திருமணங்கள் சுமூகமாக நடக்கும். சொத்துக்கள் சேர வேண்டும் என்று ஆசை உள்ள அன்பர்களுக்கு இந்த யமதீபம் ஏற்றுவதின் பலனாக நல்ல முறையில் சொத்துக்கள் பல வழிகளில் வந்து சேரும். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ தொழில் மற்றும் வேலைகளில் ஏற்பட்டு வந்த அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். குறிப்பாக அரசு சம்பந்தமான தொழில்களை செய்து வரக்கூடிய கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய தடைப்பட்ட அனைத்து நன்மைகளும் உடனடியாக வந்து சேரக்கூடிய பலனை தரும் இந்த எமதீபம் ஏற்றும் வழிபாடு. இதை நீங்கள் மறக்க தீபாவளி திருநாளுக்கு முதல் நாளில் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். இந்த காணொளியானது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அல்லது மற்றவர்களுக்கும் பகிருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.